வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளை, இந்த இனிமையான மாலை வேளையிலே உங்கள் அனைவரையும் மிக்க அன்போடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்திக் கொள்வதிலும் வணங்கிக் கொள்வதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்ம சிறிது நேரம் சாந்தி தியானம் செய்வோம். பொதுவாக சாந்தி தியானம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். மகரிஷி அவங்க அதுக்கு கருமைய தவம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்றாங்க. கருமைய தவம், சாந்தி தியானம், கருமைய தவம், மூலாதார தவம் அல்லது தியானம், இப்படி மூன்று விதமான பெயர்கள்ல மகரிஷி அவங்க அந்த தியானத்தை குறிப்பிடுறாங்க. சாந்தி தியானம் நம்ம பல்வேறு விதமான தியானங்கள் செய்கிறோம். ஆக்கினை செய்கிறோம், அது ஒரு விழிப்பு நிலைக்கான மையம். மூளை செல்களை நன்றாக இயக்க வைப்பதற்கு அந்த தியானம் பயன்படுகிறது. துரியம், துரியாதீதம், பஞ்சபூத நவகிரக தவம், பஞ்சேந்திரிய தவம், 9 மையம், இப்படி நிறைய தியானம் செய்யும் போது தியான ஆற்றல் உடல் முழுக்க பரவி இருக்கும். அந்த ஆற்றலை அதிகப்படும் பொழுது அல்லது அந்த ஆற்றலை சமன் செய்வதற்கு மகரிஷி அவங்க சாந்தி தியானத்தை நமக்கு கொடுத்தாங்க. பொதுவாக புருவ மத்தியில தொடர்ந்து தியானம் செய்துட்டே வந்தா அந்த தியானத்தின் ஆற்றலை, அதிகப்படியான ஆற்றலை சில நேரம் சிலருடைய உடல் தாங்குவது கடினம். அவங்களுக்கு ஒரு சித்த பிரம்மை கூட ஏற்படலாம். பழைய காலத்துல உன்மத்தர்கள் அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க, பெயர் சொல்லுவாங்க. உன்மத்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த ஆக்னியிலேயே தொடர்ந்து தியானம் செய்தது, அல்லது அந்த ஆக்னியிலேயே அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால ஆக்கினை இயக்கமுற்று அது சமநிலைக்கு வராமல் இருந்தது. அப்போ மகரிஷி இந்த விதமான விஷயங்களை எல்லாம் தடுப்பதற்கு, அதிலிருந்து மாற்றம் கொள்வதற்கு நமக்கு இந்த சாந்தி தியானத்தை கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு துரிய தியானம் நமக்கு ஒரு ஆக்சிலேட்டர், காருடைய ஆக்சிலேட்டர்னு வச்சுக்கோங்க. ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டே இருந்தால் அது போய்கிட்டே இருக்கும்.
ஒரு பிரேக் மாதிரி சாந்தி தியானம். வண்டி போயிட்டே இருந்தா ஒண்ணுமே இல்லையே, நம்ம ஏதாவது ஒரு டெஸ்டினேஷன் வேணுமே அந்த இதுக்கு. அதுக்கு அப்போ சாமிஜி தான் அந்த உதாரணம் சொல்றாங்க. தியானம் என்பது ஆக்சிலேட்டர் மாதிரி போய்கிட்டே இருக்கு, அப்பப்ப நின்று ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பிரேக் மாதிரி தியானம் அப்படின்னு சும்மா ஒரு கேஷுவலா சொல்லியிருக்காங்க. ஆயினும் மூலாதாரம் என்று அழைக்கக்கூடிய இடம் வந்து நம்ம உடலினுடைய மையப்புள்ளி. இப்படி நேர உடல்ல இப்படி ஒரு கோடு போட்டு கிராஸா ஒரு கோடு போட்டீங்கன்னா ஆசனவாய்க்கு உள்புற ஒரு அங்குலம் உள்ள மூலாதாரம் அப்படின்னு ஒரு இடம். அதை செக்ஸுவல் கிளாண்ட் அப்படின்னு ஆங்கில மருத்துவத்துல சொல்லுவாங்க. அந்த செக்ஸுவல் கிளாண்டு தான் நம்முடைய உடல் உயிருக்கு மையமாக இருக்கு. அப்போ ஒரு மைய புள்ளி என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த மையப்புள்ளியை சார்ந்துதான் உடலும் உயிரும் இயங்கும். அனுபவ அனுபோக பதிவுகள் எல்லாம் நம்முடைய மூளையில பதிவு. நமக்கு என்னெல்லாம் அனுபவம் ஏற்பட்டிருக்கோ நம்ம மூளையில பதிவு. ஆனா பழைய அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த பதிவுகள், அதற்கு முன்பு வந்த பதிவுகள், பல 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 ஜென்மாந்திரங்களாக உள்ள பதிவுகள் அனைத்தும் மூலாதாரத்துல இருப்பாக இருக்கிறது. அப்போ அந்த இருப்பு வந்து அப்படி இருக்கிறதுனால மூலாதார தியானத்தை நல்லா தொடர்ந்து செய்ய செய்ய சஞ்சித கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு மகரிஷி அவங்க சொல்றாங்க. பொதுவா தியானம் என்பது இறைவனை நோக்கி நம்ம செய்யறது, இறைநிலையை நோக்கி நம்ம செய்யறது. இறைநிலை என்றால் சுத்தவெளி, சுத்தவெளி என்றால் சுத்தமாக இருப்பது. அப்போ அந்த சுத்தவெளி தன்மையோடு மூலாதார தியானத்தை செய்யும் போது அங்க அந்த மூலாதாரம் தூய்மையாகிறது. தொடர்ந்து செய்து வர செய்து வர செய்து வர, எப்படி ஒரு பானையில அழுக்கு தண்ணி இருக்கு, நீங்க ஒன்றும் செய்யல, அதை கொண்டு ஒரு பைப்பு கீழே வச்சு திறந்து விடுறீங்க, அது அந்த தண்ணி உள்ள விழுந்துக்கிட்டே இருக்கு, சீக்கிரம் கிளியர் ஆகாது. அந்த தண்ணி விழுந்து விழுந்து உள்ள உள்ள தண்ணி வெளியே போய் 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 கொஞ்ச நாள்ல அது எவ்வளவு நாள் எடுக்குன்னு தெரியல, எவ்வளவு அழுக்கு இருக்கோ அவ்வளோக்கு தக்குன்னு அது கிளியர் ஆகும். அது போல மூலாதாரம் என்பது பதிவுகளோடு கூடிய அன்கான்சியஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. மனதை பத்தி மகரிஷி சொல்லியிருக்காங்க. மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம், மூன்று நார்மலா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சொல்லியிருக்காங்க.
அன்கான்சியஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், போதத்திற்கு வராத மனம். டோட்டல் கான்சியஸ் மைண்ட், முழுமையான மனம். ஒன்று கான்சியஸ் மைண்ட், இன்னொன்று சப்கான்சியஸ் மைண்ட், இன்னொன்று super conscious mind, unconscious state of mind, total conscious state of mind. 5 சொல்லியிருக்காங்க. அந்த போதத்திற்கு வராத மனம்னா என்ன அப்படின்னா, நீங்க நல்ல கோபமா இருக்கீங்க, உங்களுக்கு தன்னறியாத ஒரு டென்ஷன், உண்மையிலே யாரோ தவறு பண்ணியிருக்காங்க, அப்போ நீங்க கடுமையான ரியாக்ட் பண்ணுவீங்க. நீங்க தற்போது உள்ள ஆள் மாதிரி இல்லாம வேற ஆள் மாதிரி செய்வீங்க, அல்லது சில சொற்சொட சில வார்த்தையெல்லாம் சொல்லுவீங்க. சில நேரம் அசிங்கமான வார்த்தையை கூட நீங்க சொல்லலாம். நீங்க சொல்லாட்டாலும் உங்க மனசு சொல்லும். அதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்முடைய ஆள் அந்த மூலாதாரத்தில் பழைய பதிவுகளின் அடிப்படையில போதத்திற்கு வராத மனதிலிருந்து அது. குறிப்பா சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட்ல சிலவங்களுக்கு வந்து உள்ள இருக்கிறத கேட்கறதுக்காக சில சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, கொஞ்சம் மயக்க மருந்து கொடுத்து. அப்போ என்ன ஆகுது, அந்த உள்ள இருக்கிறத அவன் தன்னை இது வரைக்கும் சொல்லாததெல்லாம் சொல்லுவான். இப்படி நிறைய இது இருக்கு. சிலவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க உளருவாங்க, அது உள்ள என்ன இருக்கோ அதை உளருவாங்க, உண்மையிலே உளறிடலாம். நம்ம கான்சியஸா இருக்கிறதுனால நம்முடைய உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டோம். அப்போ அந்த போதத்திற்கு வராத மனம் போல மனசுல தனித்தனியா இல்லை, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எராடிகேட் ஆகும். ஏன்னா நம்ம பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம். இந்த மானிட பிறவி என்பது அரிதான பிறவி. ஔவையார் சொல்றாங்க, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மானிடராய் பிறக்கும் பொழுதும் அதுக்கு முன்பு நிறைய பிறவிகளை கடந்து வந்திருக்கிறதுனால நம்முடைய பிரிண்ட்ல மூலாதாரத்துல பிளஸ் ஆர் மைனஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த மூலாதார தியானம் செய்யும்போது கருமையம் அல்லது மூலாதாரம் தூய்மை அடைய ஆரம்பிக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அது தூய்மை ஆவதுனால பதிவுகளின் செயல்பாடு குறையிறதுனால உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். தியானத்தினுடைய சக்தி சமன் செய்வதனால மூலாதாரத்திலிருந்து உடல் முழுக்க சக்தி பரவும். அது ஒரு சக்தி பேங்கிங் சிஸ்டம் மாதிரி நல்லா பரவிட்டே இருக்கும். அப்போ மூலாதாரம் என்பது உங்களுடைய ஆதி ஆதாரம். இப்போ மெட்டீரியல் லைஃப் இப்போ வாழ்ந்துட்டு இருக்குமா, இன்றைய லைஃப், இந்த லைஃப், இதுக்கு ஆதாரமா இருக்கிறது நம்முடைய மூளை.
கருமையத்துல என்ன பதிவுலாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா நீங்க என்னெல்லாம் அனுபவிச்சீங்க, என்னெல்லாம் அனுபவம் கொண்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்க செல்ஸ்ல இருக்கு, மூளை செல்ஸ்ல இருக்கு. நல்லது கெட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களை அறியாம உள்ள பதிவுகளை எல்லாம் நீக்குவதற்கு வல்லதாக இருக்கக்கூடியது மூலாதாரம். வீட்டுல ஒரு 2 அறை சுத்தமாயிட்டுனாலே ஒரு அரைவாசி வீடு சுத்தமானது மாதிரி. அதே போல நம்முடைய மூலாதாரம் தூய்மையானாலே மற்ற சென்டர்ஸ் எல்லாம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகத்துல இருந்து மேல வரைக்கும் கிட்டத்தட்ட அது தூய்மையாயிரும். அப்படி ஒரு சிறப்பான தியானத்தை தான் மகரிஷி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மூலாதாரம் சொல்றது இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, மூலம் என்றால் ஆதி என்று. ஆதினா சுத்தவெளி. அந்த சுத்தவெளி தான் நம்மகிட்ட மூலாதாரமா இருக்கு. அந்த மூலம் ஆதாரமாக இருக்கக்கூடிய இடம் அந்த சென்டர் அப்படிங்கிறதுனால அதை மூல ஆதாரம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆதி மூலம் சொல்லுவாங்க சில நேரம். அந்த ஆதி என்பது நம்ம சென்டர் பாயிண்ட்ல இருக்கு. ஆகவே அந்த ஆதி மூலத்தினுடைய ஆதாரமாக நம்ம இடத்துல இருக்கிறது கருமையம். அதனால அதுக்கு மூலாதாரம். கரு அப்படிங்கிறது நம்ம என்ன கரு உருவாச்சோ அந்த பிரிண்டெல்லாம் இருக்கிறதுனால கருமையம். அப்ப சாந்தி தியானம்னா என்னது? அப்போ அந்த கருமையத்துல மூல ஆதாரம் தான் அங்க இருக்குன்னு நினைச்சு தியானம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய கிளியரன்ஸ் நமக்கு ஒரு பதிவுகளை நீக்கி அது செயல்படாம போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய மனதிலும் ஆன்மாவிலும் ஒரு அமைதி கிட்டும். அது நம்முடைய வெளிப்புற வாழ்க்கையில பிரதிபலிக்கும். தவ ஆற்றலை உடல் ஆற்றலாக மாறி உடலுக்கும் மனதிற்கும் சக்தி உடையதாக இருக்கும். இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை கொண்டதுதான் அந்த மூலாதார தியானம் அப்படிங்கிறது. இன்னும் நல்ல மூலாதார தியானம் செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா, எப்படி மூலாதாரத்தின் மூலம் அனைத்து கிளாண்டிலும் அந்த அமைதி பரவுகிறதோ அதுபோல ஈச் அண்ட் எவ்ரி செல்ஸ்லையும் அந்த அமைதி தன்மை கொஞ்சம் கொஞ்சமா உருவாகிக்கிட்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து மூலாதாரம் செய்து அமைதி தன்மையை உருவாக்கக்கூடிய குவாலிட்டி என்னவா இருக்குன்னா, அவங்க மேக்சிமம் பொறுமையா இருப்பாங்க. எந்த செயல்லையும் டென்ஷன் ஆகாம பொறுமையாக இருப்பாங்க. ஏன்னா பொறுமையும் அமைதியும் தான் எல்லா விஷயத்தை விடையும் சிறந்தது.
அமைதியாக இருந்தாதான் எதையும் சிறப்பாக செய்ய முடியும். அப்ப செயலை விட அமைதி சிறந்தது. அப்ப அந்த அமைதியை அடையும் பொழுது இறைவனை அடைந்தது போல. ஆக அந்த இறைநிலையே தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு துரியாதீதத்துல மட்டுமல்ல, மூலாதாரத்திலையும் இருக்கிறது. வாழ்க வளமுடன்.